ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, தற்போது பார்த்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் இம்மையிலும் நன்மை தருவார் சிவாலயத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்று 31/8/2024 சனி மகா பிரதோஷம். இதை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி 4:30 மணித்துளிகளிலிருந்து 6 மணி அளவில் நடைபெற்ற சனி மகா பிரதோஷத்தில் கலந்து கொண்டேன். அதன் முழு வீடியோக்களையும் பக்தகோடிகளாகிய உங்கள் அனைவருக்கும் யான் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெறுக என்பதற்கிணங்க உலகமெங்கும் வாழும் தமிழ் உறவுகளும் அடியார் பெருமக்களும் இதில் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் அவர்கள் இந்த வீடியோவை பார்த்து பயன்பெற எல்லாம் வல்ல எம்பெருமானை மன மெய் மொழிகளால் கரமுயர்த்தி சிரம் தாழ்த்தி வேண்டிக் கொள்கிறேன். என் அடியார் பெருமக்களாகிய நீங்கள் எந்தவித குறைவுமின்றி வேண்டிய வேண்டுதல்கள் நிறைவேறி எல்லா செல்வ செழிப்பும் பெற்று குருவருளும் திருவருளும் பெற்று பல்லாண்டு காலம் வளத்துடன் வாழ அடியேன் எம்பெருமானிடம் இன்று சனி மகா பிரதோஷத்தன்று வேண்டிக் கொள்கிறேன். மேலும் வீடியோக்களை உள்ளே சென்று பார்க்கலாம் வாங்க. அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த வணக்கங்கள். தமிழ் உறவுகளே, கொஞ்சம் பொறுங்கள், தள்ளிவிட்டு போய்விடாதீர்கள். நான் என்ன கருத்து சொல்ல வருகிறேன் என்பதை பார்த்துவிட்டு மேலே தள்ளுங்கள். நான் பணம் சம்பாதிக்கும் நோக்கத்துடனோ அல்லது நிறைய வியூவர்ஸ் என்னை கமெண்ட் மூலமாக புகழணும் என்று புகழுக்காகவோ ஆசைப்பட்டு வீடியோக்களை பதிவேற்றம் செய்யவில்லை. நேற்றைய தினம் சனி மகா பிரதோஷம் என்றால் என்ன, அன்று என்னென்ன செய்ய வேண்டும், பூஜைக்கு என்னென்ன வாங்கி கொண்டு செல்ல வேண்டும், கோயிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டில் என்னென்ன செய்ய வேண்டும் மற்றும் இந்த சனி மகா பிரதோஷம் சனி பகவானின் பூச நட்சத்திரத்தில் அமைந்திருப்பதால் ஒருவருக்கு கிரகதோஷம் இருந்தாலும் தோஷம் விலகி நலமுடன் செல்வ செழிப்புடனும் வாழ்வார்கள் என்றும், மேலும் பணப்பிரச்சனை, கடன் தொல்லை, நோயினால் துன்பங்கள், கோபம், மன உளைச்சல், பில்லி சூன்யம், செய்வினை கோளாறுகள் நீங்கும் என்றும் கர்ம வினைகள் நீங்கும் என்றும் கூறியிருந்தேன். ஆனால் எனது வீடியோவை ஒரு 10 அடியார் பெருமக்களை தவிர மேலே தள்ளிவிட்டு நிராகரித்து விட்டீர்கள். பரவாயில்லை, பரவாயில்லை. எப்படி இருந்தாலும் எனது இறைப்பணியும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதும் தொடரும். ஏன்னா திருமுறையை தொட்டவன் கெட்டதா சரித்திரமே இல்லை. எனது தமிழும் திருமுறைகளும் திருப்புகழும் என்னை மாதத்திற்கு ஒரு 100 அடியார்களுக்கோ ஏழைகளுக்கோ முதியோர் இல்லத்திற்கோ ஊனமுற்றோருக்கோ உதவும் அளவிற்கு அந்த ஈசனும் உமா மகேஸ்வரியும் யானை முகத்தானும் முருகனும் எனக்கு வசதியை கொடுத்திருக்கிறார்கள். இந்த மனநிறைவு ஒன்று போதும் எனக்கு. தலைப்பில்லாமல் பேசக்கூடாது, குறிக்கோள் இல்லாமல் வாழக்கூடாது என்பார்கள். எனது குறிக்கோள் என்னவென்றால் இறைவனது புகழையும் பெருமைகளையும் அற்புதங்களையும் உலகறிய பன்னிரு திருமுறைகள் வாயிலாகவும் திருப்புகழ் வாயிலாகவும் எடுத்து கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். அடியார் பெருமக்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் அன்னதானம் செய்ய வேண்டும். எவரொருவர் பசித்தவருக்கு வயிறார அன்னம் பாலிக்கிறார்களோ, என்னை பொறுத்தமட்டில் நான் வணங்கும் எம்பெருமான் ஈசனுக்கு அடுத்தபடியாக அவர்களை கடவுளாக மதிப்பேன். சிவபெருமானும் முருகனும் வேறு வேறு அல்ல, இருவரும் ஒன்றுதான். ஒன்றை பற்று உறுதியாக பற்று என்பார்கள். அந்த வகையில் ஈசனை பற்றினேன். அவனது பரிபூரண அருளால் இன்று எந்தவித இசைஞானமும் இல்லாத எனக்கு பன்னிரு திருமுறைகளையும் திருப்புகழையும் பண்ணோடு பாடும் பாக்கியத்தை கொடுத்துள்ளார். அதேபோல முருகனை எனது மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டு அவனது திருப்புகழை உலகறிய பாடிக்கொண்டிருக்கிறேன். தமிழ் உறவுகளே, நான் இன்று எனது சொந்த ஊரான மதுரை எம்பதியில் அமைந்திருக்கும் பஞ்சபூத தலங்களில் ஒன்றான இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோயிலுக்கு சனி மகாபிரதோஷத்தில் கலந்து கொண்டேன். முதலில் அதன் காட்சியை பார்ப்போம். பக்த கோடிகளே, இதுதான் மதுரை எம்பதியில் அமைந்திருக்கும் இம்மையிலும் நன்மை தருவார் கோயில். உள்ள நுழைஞ்ச உடனே மக்கள் வெள்ளம் அலைமோதிக்கிட்டு இருந்துச்சு. நந்தி எம்பெருமானுக்கு பூஜை நடந்து கொண்டிருக்கிறது.
பக்த கோடிகள் அனைவரும் கரமுயர்த்தி சிரம் தாழ்த்தி ஓம் நம சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை கூறிக்கொண்டு பக்தியில் திளைத்து கொண்டிருக்கிறார்கள். அவரவர் பிரார்த்தனையை நந்தியம்பெருமானிடம் கூறி வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் ஓம் நமச்சிவாய சிவாய நம என்று எம்பெருமானின் பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து கொண்டு தங்கள் பிரார்த்தனையை நந்தியம்பெருமானுக்கு முன்னால் வைத்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்தீர்களா? மதுரை மக்கள், பெருமக்கள், தாய்மார்கள், அருளாளர்கள், பெரியோர்கள், சிறார்கள் அனைவரும் அணிவகுத்து அலைபோல் சென்று கொண்டிருக்கிறார்கள். நந்தியம்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் முடிந்த பிறகு எம்பெருமான் திருக்கோவிலை வலம் வந்து கொண்டிருக்கிறார். பாருங்கள் பக்த கோடிகளே, நந்தியம்பெருமான் மீது அமர்ந்து தங்கரத வாகனத்தில் அமர்ந்து திருக்கோவிலை வலம் வந்து கொண்டிருக்கிறார். இன்று இந்த மகா சனி பிரதோஷத்தில் கலந்து கொள்ளும் அனைத்து பக்த கோடிகளுக்கும் எல்லா தெய்வங்களுடைய அருளும் பரிபூரணமாக கிட்டும். ஏனென்றால் சிவன் எம்பெருமான் சிவனுடைய ஆனந்த தாண்டவத்தை காண்பதற்காக 33 கோடி தேவர்களும் அங்கு வருவதாக ஐதீகம் சொல்லுவார்கள். எனவே இன்று இந்த பிரதோஷத்தில் கலந்து கொள்ளும் அனைத்து பக்த கோடிகளுக்கும் கடன் தொல்லை நீங்கி, பணப்பிரச்சனைகள் நீங்கி, உடல் வியாதிகள் நீங்கி எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறும்.
எல்லா பிரதோஷத்தையும் போன்று அல்லாமல் சனி பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வந்து கொண்டிருக்கிறார் எம்பெருமான். திருக்கோவிலை வலம் வந்து கொண்டிருக்கிறார். இரண்டாவது சுற்று வலம் வந்து கொண்டிருக்கிறார். இன்று கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு எல்லாவித நலங்களும் வாய்க்க பெற்று அவர்கள் பிரார்த்தனை நிறைவேறும். எம்பெருமான் பக்கத்தில் இரண்டாவது சுற்றாக வலம் வந்து திருக்கோவிலை வலம் வந்து கொண்டிருக்கிறார். பக்கத்தில் வருகிறார்கள். பார்த்தீர்களா பக்த கோடிகளே? பார்த்து மகிழுங்கள். உங்கள் அனைவருக்கும் எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறி நோயற்ற வாழ்வாகவும் எல்லா செல்வ செழிப்புடனும் நோயின்றி வாழ வைப்பார் அந்த எம்பெருமான். இங்கு நெய் விளக்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். நெய் விளக்கின் மகத்துவம் என்னவென்றால், இன்றைய தினம் ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்தால் 1000 பசு தானம் பண்ணுவதற்கு சமம். ஒரு இளநீர் அபிஷேகம் செய்தால் 1000 யாகம் செய்ததற்கு சமம் என்பார்கள். இந்த புண்ணியம் இங்கு விளக்கேற்று தாய்மார்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் முழுமையாக பரிபூரணமாக கிடைக்கும். பக்த கோடிகள் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய என்று கோஷமிட்டு ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்து கொண்டு பக்தியில் திளைத்து கொண்டிருக்கிறார்கள். இது நந்தியம்பெருமானுக்கு முன்னால் தீபதூப ஆராதனைகள் காண்பித்த பிறகு சிவாச்சாரியார்களும் பக்த கோடிகளும் அருளாளர்களும் நந்தியம்பெருமானிடம் வந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு அமைதியாகவும் பொறுமையுடனும் பெருமக்கள் எவ்வாறு உட்கார்ந்திருக்கிறார்கள் பாருங்கள்.
இந்த வீடியோவை காணும் அனைத்து பக்தர்களும் இந்த வீடியோவை பார்த்தாலே நான் சொன்ன கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, உடல் வியாதி, நோய், பில்லி சூன்யம், செய்வினை கோளாறுகள் அனைத்தும் நீங்க பெற்று
முன்னாடி போயிட்டாங்களே.
செல்வ செழிப்பான மகிழ்ச்சியான வாழ்க்கை
பாப்போம்.
கிடைக்கப் போகிறது.
இல்லை பாப்பேன், நான் தூக்கிடுவார் தாத்தான்னு சொன்னா ஒரு கையில் தூக்கிடுவீங்க.
நன்றாக பாருங்கள் பக்த கோடிகளே.
நான் எப்படி யானை பிடிக்கிறேன்?
உலகெங்கிலும் உள்ள சிவபக்தர்கள்
கால் பவுத்து.
கூட்டம் இவ்வாறு தான் இருக்கும். ஓம் நம சிவாய. இதை கண்டுகளித்த அனைத்து பக்த கோடிகளும் எல்லா நன்மைகளும் பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல எம்பெருமானை கரமுயர்த்தி சிரம் தாழ்த்தி வேண்டிக் கொள்கிறேன். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.